Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிற தேவனுடைய பிரசன்னம் உங்களோடு இருப்பதாக. அருமையானவர்களே, இன்றைக்கு தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோவான் சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்திலே ஆண்டவர் மார்த்தாள் என்ற ஒரு பெண்ணை பார்த்து சொல்கிறார், நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். சிலருக்கெல்லாம் பக்தி இருக்கும், அந்த மதத்தினுடைய ஒழுக்கங்கள் எல்லாம் கடைபிடிப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த மதத்துக்கு உரியவராக இறைவன் மேலே நம்பிக்கை இருக்காது. நம்பிக்கை மேலே சடங்குகளை செய்வார்கள், நம்பிக்கை இல்லாமல் பேசுவார்கள், நம்பிக்கை இல்லாமல் அந்த மதத்தை குறித்து பரப்ப கூட பண்ணுவாங்க. இப்போ கிறிஸ்தவர்களாகி நீயும் நானும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? நம்பிக்கையே இல்லாமல் இறைவனை அழைக்கிறோம். நம்பிக்கையே இல்லாமல், விசுவாசமே இல்லாமல் அவரை தேட ஆரம்பிக்கிறோம். அதனால்தான் இங்கே மார்த்தாளுக்கு அறிவுரை சொல்கிறார், நீ விசுவாசித்தால் தேவன் உனக்கு செய்கிற அற்புதத்தை நீ பார்க்கலாம். நீ எதற்காக அழுகிறாய்? உன் சகோதரனாகிய லாசரு உயிராய் வரணும், நீ இருந்திருந்தால் இப்படி நடக்காத ஆண்டவரே அவள் சொல்லுகிறார். அதுக்கு ஒன்றும் கவலை, நான் வந்துட்டேன், இப்போ உன்னுடைய சகோதரன் உயிராயிடுவான். அதில் என்ன சிக்கல்னா, இப்போ அறிவு அங்கே செயல்படுகிறது. நிறைய பேருடைய அறிவு இறை நம்பிக்கையை, விசுவாசத்தை தடுக்கிறதா இருக்குது. ஃபேக்ட் ஃபெய்த்னு பார்த்தியா, நிஜம் வேற, அங்கே நம்பிக்கை வேற. சில நிஜம் அந்த அறிவு சில சமயத்தில் ஆய்வுக்கு உட்படுத்த முடியாது. நிஜத்தையும் இல்லை என்றால் விசுவாசத்தையும் ஒப்பிட முடியாது. விசுவாசம் நிஜத்துக்கு மேற்பட்டது. 4 நாள் ஆயிற்று நாறும் என்பது உண்மைதான். இறைவனாலே 4 நாள் அல்ல 40 நாளானாலும் உயிராக்க முடியும் என்பது உண்மைதான். அதனால் தான் நீ விசுவாசித்தால் தேவன் செய்கிற அற்புதத்தை பார்க்கலாம். எத்தனை பேர் உண்மையாகவே தேவனால் என்னுடைய பலவீனங்களை மாற்ற முடியும், தேவனால் என்னுடைய வியாதியை சுகமாக்க முடியும், தேவனால் இப்படிப்பட்ட சாபத்திலிருந்து மீட்க முடியும் என்று அந்த விசுவாசம் இருக்கோ அவங்க வாழ்க்கை. அந்த வசனம் இப்படி சொல்லி பாருங்க, தேவனால் கூடாத காரியம், இயேசுவனால் கூடாத காரியம் ஒன்று கிளியராக மத்தேயு 19:26 சொல்லுது. அப்போ இன்றைக்கு எத்தனை பேருடைய வாழ்விலே இறை மேலுக்கு அப்பழுக்கற்ற நம்பிக்கை இருக்கிறது? அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் 2 கொரிந்தியர் 1:12 சொல்கிறார், நான் விசுவாசிக்கிறவர், நான் நம்புகிறவர் இன்னார் என்று அறிவேன். அவருடைய சக்தி, அவருடைய வல்லமை, அவருடைய மேன்மை என்னென்று எனக்கு தெரியும். அதுதான் சொல்றார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகத்துவங்களை, தேவனுடைய அற்புதங்களை கண்களே காண்பாய். இப்படி நிறைய பேரோட வாழ்க்கையில முறையிடுகிறார்கள், ஆலயத்துக்கு போகிறார்கள், பிரார்த்தனை செய்கிறார்கள், ஆனால் அற்புதம் நடப்பதில்லை. அதுக்கு மார்க் 11 சொல்றாரு, நீங்க ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவை பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசியுங்கள். இந்த மார்க் 11:22 வாசிக்கும் போது அந்த சிறப்பான வார்த்தை. மக்களை, இன்றைக்கு நீங்கள் விசுவாசம் என்ற சக்திக்குள்ளாக வாங்க, விசுவாசம் என்ற வல்லமைக்குள்ளே வாங்க. அது நீ எதை தேடுறீங்களோ அந்த மகிமையை உங்களுக்கு கொண்டு வர முடியும். இந்த சம்பவம் நம்ம வாழ்க்கையில கற்றுக் கொடுக்குற பாடம் அதுதான். நீங்கள் நம்பிக்கை இல்லாமல் விசுவாசம் இல்லாமல் எது செய்தாலும் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஒரு பிரசங்கத்தை கேட்குறீங்க, சத்தியத்தை கேட்குறீங்க, தேவனிடத்தில் முறையிடுகிறீங்க, எதுவாக இருந்தால் அதுதான் எபிரேயர் 4:2 பரிசுத்த வேதத்திலே அதுக்கு பதிலை சொல்லுகிறது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடினாலே அவர்களுக்கு அது பிரயோஜனப்படவில்லை. நான் மாத்திரம் இல்லை, பழைய ஏற்பாட்டு காலத்தில் இயேசுவை பின்பற்றி வந்த கூட்டங்களும் அப்படிதான். மோசேயின் காலத்தில் ஒரு கூட்டம் அப்படிதான் இருந்துச்சு. அதான் சங்கீதம் 106 நீங்கள் 23 24 படித்து பார்த்தீங்கன்னா, அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணினார்கள், அதை நம்பவில்லை, நம்பவில்லை. இன்னைக்கு நீங்கள் நம்பி பாருங்கள், எத்தனை விஞ்ஞானங்கள் வந்தாலும் அறிவுகள் வளர்ந்தாலும் தேவன் ஒரு இருக்கிறார், தம்மை தேடி பலன் அளிக்கிறார், அவர் கண்ணீரை துடைக்கிறார், அவர் கட்டுகளை காயங்களை மாற்றுகிறார், பிசாசு பிடியிலேருந்து வியாதியிலேருந்து அவர் அறிவு எட்டாத அற்புதங்களை செய்கிறார். அதான் மகிமை. உங்க அறிவுக்கும் என் அறிவுக்கும் எட்டாத ஒரு விஷயம் பேர் மகிமை, குளோரி. அது அது இதனால தான், அது அதனால தான் நம்ம சொல்லவே முடியாது. இதனால தான் கடவுளுடைய தேவனுடைய இயேசுடைய அந்த மகிமை உன் வாழ்க்கையில் என் வாழ்க்கையிலே வெளிப்பட வேண்டும் என்றால் அவர் உண்டு, அவர் உண்டு. தேவன் உயிரோடு இருக்கிறார், நம்மை சுற்றி இருக்கிறார், அவருக்கு எல்லாமே தெரியும், அவருக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. ஒரு பிச்சைக்காரன் நம்மக்கிட்ட வந்து பிச்சை கேட்குறான், அம்மா தாய், அவன் ஒரிஜினாலிட்டி வேற. ஆனால் வெளியே தன் தோற்றத்தை என்ன பண்ணுறான், தோற்றத்தை மாற்றி பிச்சைக்காரனை போல கஷ்டப்படுறவனை போல பரிதாபத்தை வச்சும் போது அவனுடைய அந்த செயல் தான் நம்ம கொடுக்கும்படி தூண்டுகிறது. இறைவனுக்கு பாருங்க, நம்ம 1 சாமுவேல் 16 நீங்க 7-8 படிச்சு மாட்டோம், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் பார்க்கிறபடி எப்படி மனுஷன் பரிதாபத்துக்குரியவனாக பயப்படக்கூடியவனாக. ஆனா இறைவனுக்கு உனக்குள்ள நம்பிக்கை இருக்கா இல்லையா, உனக்குள்ள பக்தி இருக்கா இல்லையா என்பது. அதனால தான் நம்ம வாழ்க்கையில நிறைய ஆசீர்வாதங்கள் தடைப்படுகிறது, நன்மைகள் தாமதிக்கிறது. நீங்கள் விசுவாசித்து பாருங்கள், அவர் பலன் தருவார், சக்தி தருவார், அவரால் முடியாதது ஒன்றும் நம்பி பாருங்கள். நம்ம இயற்கைக்கு அப்பாற்பட்ட, நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட, ஃபேக்ட் நிஜத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு பெரிய அதிசயத்தை உங்கள் வாழ்க்கையில பெற்றுக்கொள். இதுதான் மார்த்தாளுக்கு சொல்கிறார், நீ விசுவாசித்தால் தேவனாகிய என்னுடைய மகிமை நீ காண்பாய். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ மக்களே, நீங்க யாரா இருந்தாலும் உங்கள் நம்பிக்கை இந்த வானத்தையும் பூமியை படைத்த இயேசுவை நோக்கி இருக்கும் என்றால் அவர் அற்ப சொற்பமாய் எல்லாவற்றையும் மாற்றுவார். பரிசுத்த வேதத்துல பல இடத்துல பல வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது. ஆதியாகமத்துல நீங்க 8:14 படிக்கும்போது கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ அப்படின்னு கேட்கும். 2 ராஜாக்கள் புத்தகங்களை 3ஆம் அதிகாரத்தில் 18ஆம் வசனத்துல இது கர்த்தரின் பார்வை, இயேசுவின் பார்வைக்கு அற்ப காரியம். உன் கடனை மாற்றுவது, உன் வியாதியை மாற்றுவது, உன் திருமணம் செய்வது, உன்னை அறிவாளியா புத்திசாலியாய் மாற்றுவது, இப்ப இருக்கிற நெருக்கத்திலேருந்து தூக்கி எடுப்பது என் தேவனுக்கு அற்ப காரியம். ஆனால் நீங்க அவரை நம்புகிறதற்கு உங்களுக்கு அந்த விசுவாசம் என்ற சக்தி இருக்கா?
இருந்தால் தேவ மகிமையை காண்பீர்கள். ஒருவேளை நீங்கள் விசுவாசத்திலே குறைவுள்ளவர்களாக இருக்கலாம், விசுவாசத்திலே நீங்கள் இன்னும் தடுமாறுகளாக இருக்கலாம். சொல்ல, ஆண்டவரே, நான் முழு மனதாக நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன், உன்னுடைய அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்னை நான் ஆயத்தம் பண்ணுகிறேன். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். எதெல்லாம் வாழ்க்கையில் இல்லையோ, எதெல்லாம் தடுமாறுனீங்களோ, எல்லாம் வாழ்க்கையில் கூடும். இந்த வசனம் அப்படிதான் சொல்கிறது. நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய அற்புதத்தை காண்பீர்கள். God bless you. இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.